நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, ஆ செய் நன்றி கொன்ற வகற்கு. குறளுக்கு ஒன்று புதுசாக நான் விளக்கம் சொல்ல போகிறது கிடையாது. அதாவது நம்ம நல்ல நிலைமையில இருக்கிறப்ப நமக்கு ஒருத்தன் கெட்டது பண்ணுறான்னா அப்படி கெட்டது பண்ணவனை கூட நம்ம மறந்துடலாம். ஆனால் நம்ம ஒரு மோசமான நிலைமையில இருக்கிறப்போ நமக்கு பார்த்து பார்த்து ஒருத்தன் நல்லது பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், அவனை எந்த காலத்துலேயும் மறக்கக்கூடாது. அதுதான் இருக்கிறதுலே பெரிய பாவம்னு தாடிக்கார தாத்தா சொல்லிட்டு போயிருக்கார். இப்போது ஃபஸ்ட்டு அமீருக்கு வாழ்த்துக்கள் சொல்லு. அமீர் பவானி இந்த கப்புலு ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக ட்ரெண்டிங்கில் இருந்தது. இது வந்து ஒரு டிஆர்பிக்காக தான் பண்ணுறாங்க, இவங்க ரெண்டு பேருக்கு மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும் அப்படின்றதுனால தான் இவங்க வெளியில் வந்ததுக்கப்புறமும் உள்ளே போட்டதை அப்படியே வெளியில் கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்கன்னாங்க. அப்படிலாம் கிடையாது. ரெண்டு பேருமே உண்மையாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புகிறாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த பேரு நல்லா இருக்கணும் தான் எல்லோரும் நினைக்கிறாங்க. இந்த பேர் நல்லா இருக்கணும். இந்த பேர் நல்லா இருந்தால் நமக்கு என்னப்பா, நல்லா இல்லைன்னா நமக்கு என்னப்பா. பேரை பற்றி நம்ம சொல்லலை, அந்த பேரை சேர்க்கறதுக்காக சில பேர் எவ்வளோ பாடுபட்டிருக்காங்க அப்படின்றது தெரியும். இந்த கல்யாணத்துக்கு தாலி எடுத்து கொடுத்தது நம்மளுடைய விஜய் டிவியோட வளர்ப்பு மகள் பிரியங்கா. பிரியங்கா தேஷ்பாண்டே தாலி எடுத்து கையில் கொடுத்து அமீர் கையால் தாலியை பவானி கைக்கு சி பாவனி கைக்கு கட்ட சொல்லியிருக்காங்க. இந்த கேப்பில் இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கெல்லாம் அந்த ஏணி தாண்டா தெரியுது, ஏற்றி விட்டோன்னு தெரியலடா அப்படின்ற மாதிரி. அஷ்ரஃப் ஐஷு இந்த கல்யாணம் நடக்க போகிற அதே சமயத்தில் அஷ்ரஃப் ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாப்புல. அது உண்மையிலே எவ்வளவு ஃபீலிங் இருந்திருந்தால் அந்த மனுஷன் அந்த வேலையை பார்த்துருப்பாப்புல. அந்த வார்த்தைகளை அன் அதாவது இன்னும் ஒரு பையனாக வளர்த்தாப்புல, யாருன்னே தெரியாதப்ப அமீரை பற்றி யாருன்னு தெரியாது. அமீர் ஒரு டான்ஸரு, இவ்வளோ பெரிய ஆளாவன், செலிப்ரிட்டியாக வருவாப்புல, ஊர் சொல்கிற அளவுக்கு வளருவாப்புல, ஒன்றுமே தெரியாது. அப்போ அவன் அன்னைக்கு ஒன்றுமே இல்லாத ஒரு பையன் அமீர், ஒன்றுமே இல்லாத ஒரு பையன். சோத்து உடம்புல சத்து இல்லாமல் சோறு திங்காமல் ஆடிட்டு இருக்கப்போ மயங்கி விழுந்தவனை பார்த்து பரிதாபப்பட்டு அவனை தூக்கி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து சோறு வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர வச்சு அவனோட லட்சியத்தை தன்னோட லட்சியமாக மாற்றி அதுக்காக எவனோ ஒருத்தருக்காக பெத்த பிள்ளைக்கே இப்பெல்லாம் எவனும் செய்கிறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா ஊர் உலகம் அந்த மாதிரி மாறி போச்சு. இப்படி இருக்கிறப்ப எவன் பெத்த பிள்ளைக்கோ எவன் பெத்த பிள்ளைக்கோ அவனோட கனவை நிறைவேற்றுறதுக்கு கை காசை போட்டு கஷ்டப்பட்ட ஒரு மனுஷன் அமீர். நிறைய கஷ்டப்பட்டிருக்காப்புல, அதெல்லாம் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது, இல்லைன்னு யாரும் சொல்ல போகிறது இல்லை. பாவனி அது லைஃப்பில் அதை விட கொடூரம். இந்த ரெண்டு சேர்ந்தது சந்தோஷம். ஆனால் சேர்ந்த இடத்துல ரூட்ஸை மறந்துட்டோன்னு வச்சுங்களேன், மரம் வளர்ந்து நிற்கிது, வேறு மண்ணுக்குள்ளே கிடக்குது. ஆனால் அந்த வேரை வெட்டி விட்டு மரம் ஸ்டாண்டிங்காக நின்ற முடியுமா? நல்லா இருக்குப்பா. அவர் போஸ்ட்டு போட்டிருக்காரு, இனிமேல் எவனையாச்சும் ரோட்டில் வீட்டில் பார்த்தீங்கன்னா சோத்தை வாங்கி கொடுத்துட்டு அவனுக்குள்ளேயே அந்த அனுதாபத்தை போட்டு வந்துடுங்க, தயவு செய்து அள்ளிட்டு வீட்டுக்கு வந்துடாதீங்க. எவ்வளோ மனசு வலியோடு இருந்திருக்காது. அது அவங்க ஃபேமிலிக்குள்ளே எவ்வளோ வேணாலும் பிரச்சனை இருக்கலாம். அது I mean friends of family, family friend எப்படின்னா வச்சு, but he is a guardian. அன்னைக்கு அவர் வந்து சோறு வாங்கி கொடுக்கலன்னா எங்கே இந்நேரத்துக்கு எங்கே சுருண்டை படுத்திருப்பன்றது நமக்கு தெரியாது அமீரை பொறுத்த வரைக்கும். ஆனால் அன்னைக்கு அந்த மனுஷன் அவ்வளோ தூரம் எல்லாத்தையும் செஞ்சு பிக் பாஸில் எவ்வளவோ நினைவுகள், அவரும் எவ்வளவோ பேட்டி கொடுத்துருக்காப்புல. எந்த இடத்துலையும் அமீருக்கு, அதாவது இது எதிர்பார்த்து நமக்கு இது மூலியமாக இது வரும் அப்படின்னு நினச்சி அமீருக்காக அவர் செலவு பண்ணல. மனசாட்சி, மனசுள்ள உண்மையில ம அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ அநியாயம் அட்டூழியம் எல்லாமே நடக்குது, போட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அந்த கல்யாணத்துக்கு நீங்கள் தாலி எடுத்து கொடுத்து கௌரவப்படுத்தலாம் வேண்டாம், விஐபியாக ட்ரீட் பண்ண வேண்டாம். ஒரு கெஸ்ட்டாக, ஒரு கெஸ்ட்டாக ஒரு அழைப்பு என் கல்யாணம். ஒருவேளை பாவனியை கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்க வீட்டில் சம்மதம் இல்லாமல் இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம் ஒரு வளர்த்துருக்கோம், ஒரு உரிமை. ஆனால் அப்படி இருந்திருந்தால் ஆரம்பத்தில் அது இல்லைன்றிருப்பாங்க. ஆனால் இதுக்கிடையில் உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு தெரில. அந்த ஃபேமிலி, அதாவது ஊரால் ஒதுக்கப்பட்ட ஒருத்தரை தான் குடும்பத்தில் ஒருத்தனா தூக்கி எடுத்து தத்தெடுத்து வளர்த்ததுக்கு இன்றைக்கி அந்த குடும்பத்தையே தள்ளி வச்சு கல்யாணத்தை நடத்தியிருக்காப்புல அமீர். பரவாயில்ல, இது எல்லாம் நடக்கிறது தான். என்ன இவங்களை நமக்கு தெரியும், அதனால் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்குது. மற்றபடி அந்த பேரு நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். ஆனால் அஷ்ரப் சொன்ன அந்த வார்த்தையும், யாரையாச்சும் பாவம் பார்த்தீங்கன்னா பாவம் பார்க்குறதோடு நிப்பாட்டிக்கங்க, அதுக்கு மேலே பாஞ்சு மாஞ்சு அவங்கள தூக்கி வச்சுக்கிறது. ஏன்னா ஐஷும் வந்து ஒரு சில போஸ்ட்டு போட்டிருக்காங்க, தயவு செய்து யாரும் தப்பாக பேசாதீங்க, இது பர்சனல் விஷயம், நான் கமெண்ட் பண்ண விரும்பலை. சில பேர் ரொம்ப வரசமாக பேசுகிறாங்க, அப்படி வரசமாக பேசுகிறவங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், இது உங்களுக்கு தேவையில்லாதன்ட்டாங்க. இது வரசமாக பேசலை. அந்த மனுஷனோட அஷ்ரஃபோட இடத்துல பல பேர் இருக்காங்க இப்போ, அவங்களோட வேதனை வேறு எதுவும் இல்லை.